நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடாரம் காலி-எடப்பாடியுடன் கைகோர்த்த முக்கிய புள்ளி. கனவுல கல் தூக்கி போட்டீங்களே, இப்படியா மண்ணை வாரி போடுவீங்க, நாக்கில் தேன் தடவி பேசுனீங்களே அப்படின்னு நம்ம முதல்வரை வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணியிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. இது மட்டும் கிடையாது, நம்முடைய வள்ளலார் பாடலை வேற சொல்லியிருக்கின்றார் நம்ம முதலமைச்சருக்கு எதிராக. குடிவரி உயர்த்தி கொள்ளையடித்தேனோ, மக்கள் வயிறெறிய வாழ்ந்தேனோ. இது மட்டும் இல்லை, பட்டினத்தார் பாடல், ஓட்டப்பம் ஓட்டை சுட்டால் தன்வினை தன்னை சுடும், முதல்வரே உனக்கு தெரியாதா, காணி நிலம் வேண்டும் பராசக்தி என்று பாரதியார் பாடினாரு. அந்த காணி நிலம் இப்போ கனவாய் போயிருக்கிறது பொதுமக்களுக்கு என்று சொல்லிட்டு மக்கள் பிரச்சனையை எடப்பாடி பழனிசாமி பேசி முதல்வரை செமையா வச்சு செஞ்சிருக்கிறாரு. எதற்கென்று நம்ம இரண்டாவதாக பார்க்கலாம். மூன்றாவது, ஊடகத்துக்கும் சரி கட்சிக்காரங்களுக்கும் சரி எடப்பாடி பழனிசாமி ஒரு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அது என்ன என்பதை பற்றியும் பார்த்து விடலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல மக்கள் பிரச்சனை பேசியிருக்கார் எடப்பாடி பழனிசாமி, அதை பார்த்துடலாமா? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம வீடு கட்ட வேண்டும் என்றால் வரைபடம் வாங்கணும். அதற்கான அனுமதியை மாநகராட்சி அலுவலகம், நகராட்சி அலுவலகம், பேரூராட்சி அலுவலகம், ஊராட்சி அலுவலகங்களில் நாம் பெற வேண்டும். அதற்காக குறிப்பிட்ட கட்டணத்தை கட்டணும். அலுவலகம் அலுவலகமாக போய் அலைவதை விட ஆன்லைன் மூலமாக வரைபடங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்ற வசதியை தமிழக அரசாங்கமானது உருவாக்கி இருக்குது. இதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் அந்த வரைபடத்தை ஆன்லைன் மூலமாக பெற வேண்டும் என்றால் கடந்த காலங்களில் இருந்த கட்டணத்தை விட இப்போ பல மடங்கு கட்டணங்கள் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதற்கு தான் எடப்பாடி பழனிசாமி கொதித்திருக்கின்றார். அவர் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இந்த விடியா திமுக அரசாங்கம் வந்த பிறகு மின் கட்டணத்தை 3 முறை உயர்த்தியிருக்கின்றார்கள். வீட்டு வரி, சொத்து வரி 2 மடங்கு உயர்த்தியிருக்கின்றார்கள். பால் கட்டணம், பால் பொருட்கள் கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தியிருக்கின்றார்கள். பத்திரப்பதிவு கட்டணம் பல மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏழைகளுடைய கனவே ஒரு சின்ன வீடு கட்டணும் என்பதுதான் அவங்களுடைய ஆசை. நம்ம பாரதியார் அவர்கள் கூட காணி நிலம் வேண்டும் பராசக்தி என்று சொன்னார். ஆனால் அந்த ஏழைகளுக்கு காணி நிலம் என்று கிடைக்கவில்லை என்றாலும் கையளவு நிலத்தில் ஒரு வீடை கட்டி வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கின்ற போது இந்த வரைபட கட்டணம் எவ்வளவு உயர்த்தியிருக்கிறீங்க நீங்க. அந்த நிலத்தை வாங்கி நீங்கள் உயர்த்திருக்கின்ற பத்திரப்பதிவு கட்டணத்தையும் கொடுத்து வழிகாட்டு மதிப்பீட்டையும் ஒட்டுமொத்தமாக கொடுத்து அதை ரிஜிஸ்டர் பண்ணி கட்டலாம் என்று பார்க்கின்ற போது, நீங்கள் மாநகராட்சியாக இருந்தால் 1000 சதுர அடிக்கு பழைய கட்டணம் 46,000 ரூபாய் இருந்தது. இப்போ 1 லட்சம் ரூபாய். அதுவும் இல்லாமல் ஊராட்சியில் இருந்து மாநகராட்சி வரைக்கும் அதன் அதன் தரத்துக்கு ஏற்ற மாதிரி 22,000 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுக்கணுமா. இப்போது கோவை, திருப்பூர் போன்ற இடங்களில் மாநகராட்சி இல்லையா, அங்கே பழைய கட்டணம் 44,000 ரூபாய் இருந்ததாம், இப்போது 88,000 ரூபாயாம். திருச்சி, மதுரை இது போன்ற மாநகராட்சிகளில் பழைய கட்டணம் 42,000 ரூபாய் இருந்துதான் இந்த வரைபடம் வாங்குறதுக்கு. இப்போது 84,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்குதான். பாருங்களேன், அப்படியே டபுள். யாராவது கட்டி இதை வரைபடம் வாங்க முடியுமா?
வீடு கட்டுறதுக்கு செலவாவதை விட வரைபட கட்டணம் வாங்குறதுக்கு தான் எக்கச்சக்கமாக செலவாகும் போல் இருக்குது. இப்போது கட்டண உயர்வு என்பது பார்த்தீங்கன்னா ஒரு 46,000 இருக்குது. ஒரு 4,000 ரூபாய் உயர்த்தி 50,000 ரூபாய்னா கூட வச்சுருக்கலாம். ஆனால் 46,000 ரூபாய் இருந்தது, கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய் போனால் இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 54,000 ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கிறது ஒரே முறையில். இதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, குடிவரி உயர்த்தி கொள்ளை அடித்தா நீங்கள் எப்படி நல்லா இருப்பீங்க, மக்கள் வயிறெறிய வாழுறீங்களே, இதெல்லாம் யோசனை பண்ணி தூங்குறீங்களா இல்லையா? பாருங்க, தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் ஓட்ட சுடும். அதனால் ஒழுங்காக வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்தப்பட்ட கட்டணத்தை திரும்ப பெறுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கட்டணங்கள் உங்கள் ஆட்சியில் உயர்த்தப்பட்டிருக்குது. நீங்கள் எத்தனையோ குழுக்கள் போட்டீங்க நிதி நிலைமை சரி செய்வதற்கு, அந்த குழுவெலாம் என் நாயா பண்ணுது. ஆனால் உங்களுடைய நிதி நிலைமை சரி செய்வதற்காக மக்கள் தலையில தான் விலையேற்றத்தை கொண்டு வந்து திணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதற்கெல்லாம் எதிர்காலத்தில் மக்கள் ஆப்பு வைப்பாங்க. வீடு கட்டி வாழ வேண்டும் என்ற மக்கள் கனவுல கள்ள தூக்கி போட்டுட்டீங்களே. ரெண்டாவது, இந்த வரைபடத்தை ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கின்ற ஒரு விஷயம் தேன் தடவன மாதிரி இருந்தாலும், ஆனால் அதை வாங்க முடியாத அளவுக்கு கட்டணத்தை உயர்த்தி அவங்க கனவுல மண்ணவாரி போட்டிங்களே அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கொதித்திருக்கிற இந்த தருணத்தில் அதிமுகவுடைய உள் விவகாரத்துக்கு நாம் வருவோம். கூடாரம் காலி. யாருடைய கூடாரம் காலி அப்படின்னு பார்க்கும்போது பன்னீர்செல்வத்துடைய கூடாரம் காலி. இப்போது பன்னீர்செல்வத்துடன் இருக்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் பன்னீர்செல்வத்துடன் இருக்கிறாங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள் பன்னீர்செல்வத்துடன் சேர்த்து 4 பேர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு ஐயப்பன், அவ்வளவுதான். இந்த சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் தவிர்த்து ஏகப்பட்ட பேர் முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இப்போது பன்னீர்செல்வத்தை விட்டு விலகிட்டாங்க. ஆனால் அப்படியே இருந்தாலும் ஒரே ஒரு நபர் வந்து மட்டும் கூடவே இருந்தார், அவர் தான் வெல்லமண்டி நடராஜன். இந்த வெல்லமண்டி நடராஜனை பொறுத்த வரைக்கும் திருச்சியில் வந்து KN Nehru அவர்களை தோக்கடிப்பதற்காக நல்ல வலிமையான ஆளை போடலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற போது, தன்னை விட யாரும் வளர்ந்து விடக்கூடாது திருச்சியிலே அப்படின்னு நினைச்ச வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் யாருக்குமே தெரியாத பத்மநாபனை கொண்டு போய் நம்ம KN நேருக்கு எதிராக திருச்சியில் நிற்க வச்சு தோல்வியடைஞ்சிட்டார். அன்றையிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி. இந்த வெல்லமண்டி நடராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட இருந்தே குழி பறிக்கிறானோ அப்படின்னு ஒரு டவுட் இருந்தது. பிறகு உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. அந்த உள்ளாட்சி தேர்தலில் திருச்சியில் ஒட்டுமொத்தமாக அதிமுக ஆனது தோல்வியடைஞ்சது. அந்த தருணத்தில் வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் வந்து விளக்கம் அளிப்பார் அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா மற்ற மாவட்டங்களில் இருந்து நிர்வாகிகள் எல்லாம் உள்ளாட்சி தேர்தலில் நாம் ஏன் தோத்தென்ற பற்றி எடப்பாடி பழனிசாமி கிட்ட பகிர்ந்து கொண்டார்கள். ஆனால் வெல்லமண்டி நடராஜன் மட்டும் பகிர்ந்து கொள்ளவில்லை. சரி, வெல்லமண்டி நடராஜனை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வத்துக்கிட்ட போறாரோ இல்லை சசிகலா கிட்ட போறாரோ என்று பார்த்து கொண்டிருக்கின்ற போது திடீர்னு பன்னீர்செல்வத்துக்கிட்ட போய் ஐக்கியமானாருங்க வெல்லமண்டி நடராஜன். அன்னைக்கிலிருந்து பன்னீர்செல்வத்துக்கு உறுதுணையாக இருக்கிறாரு இந்த வெல்லமண்டி நடராஜன். ஆனால் இப்போ பன்னீர்செல்வத்துக்கிட்டையும் மிகப்பெரிய அதிருப்தி. ஏற்கனவே பன்னீர்செல்வம் கூட இருந்த JCT பிரபாகராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள், அதுக்கப்புறம் பெங்களூர் புகழேந்தி, இது போன்ற ஆட்கள் எல்லோரும் இப்போது அழகாக விலகி வந்துட்டாங்க. ஜேசிடி பிரபாகர், பெங்களூர் புகழேந்தி மற்றும் கேசி பழனிசாமி இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து அதிமுக மீட்பு குழு இல்லை அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என்று சொல்லி ஒரு குழுவை நடத்துகிறாங்க. ஆனால் பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு இயக்கம் அப்படி ஒரு இயக்கம் நடத்தினார். அந்த இயக்கத்தில் இவங்கெல்லாம் வெளியே வந்துட்டாங்க. வெல்லமண்டி நடராஜன் மட்டும் தனித்து இருந்தார். ஆனால் இப்போது வெல்லமண்டி நடராஜன் அவர்களும் வந்து பன்னீர்செல்வத்தினுடைய செயல்பாடுகள் பிடிக்காத காரணத்தினால எடப்பாடியுடன் வந்து கைகோர்க்க போறாராம். ஏற்கனவே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கூப்பா கிருஷ்ணன் அவர்கள் அவர் வந்து பன்னீர்செல்வத்துடன் உடன்பட்டு நான் எடப்பாடியுடன் போய் சேர்ந்து கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுடைய சமாதியில் ஆசி பெற்று விட்டு வந்தார். எடப்பாடி பழனிசாமியை உடனே வந்து சேர்த்துக்கல, கொஞ்ச நாள் பொறுமையாக இரு, எந்த செயல்பாடும் இல்லாத பிறகு நான் சொல்கிறத கேட்டு நடக்கிற அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு உன்னை கட்சியில் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பா கிருஷ்ணன் அவர்களை அமைதிப்படுத்தி வச்சிருக்கிறாரு. இனிமே வந்து கூப்பா கிருஷ்ணன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சேர்ந்துருவார். இப்போ பன்னீர்செல்வம் மட்டுமே தனியாளாக நிற்கிறாரு. இப்போ வெல்லமண்டி நடராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏன் பன்னீர்செல்வத்தை விட்டு வெளியே வர அப்படின்னு கேட்கின்ற பொழுது, ரெட்டலையை எதிர்த்து நீங்கள் ராமநாதபுரத்தில் போட்டி போடலாமா? அப்படியே போட்டி போட்டாலும் வெற்றி பெறணுமா இல்லையா? அதனால் உங்களுக்கு செல்வாக்கு கிடையாது. அதிமுகவுடைய சின்னம் ரெட்டலையை எதிர்த்து நீங்கள் போட்டி போட்டிருக்கக்கூடாது. மூன்றாவது, பாஜக நீங்கள் கூட்டணி வச்சிருக்க கூடாது. நீங்கள் ஒரு குழுவை போட்டிருக்கீங்கன்னா அந்த குழுவுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஆக்கப்பூர்வமானதாக இருக்கணும். ஆனால் நீங்கள் மட்டுமே செயல்படுறீங்க. ஆனால் நீங்கள் இருக்கக்கூடிய உரிமை குழுவானது என்ன பண்ணுது? இல்லை உங்களுடன் இருக்கக்கூடியவங்க யாரையாவது நீங்கள் தக்க வச்சுக்கிட்டீங்களா? யாருமே கிடையாது. அதனால் எனக்கு எதிர்காலம் வேண்டும் என்றால் நான் அதிமுகவிலே போய் சேர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வத்திடம் அதிருப்தி ஏற்பட்டு எடப்பாடியுடன் கை கோர்க்கின்றார் இந்த வெல்லமண்டி நடராஜன் அவர்கள். ஏற்கனவே பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் சசிகலாவும் சந்திக்க விரும்பாம போயிட்டாங்க. டிடிவி தினகரனும் இணைந்தே அரசியல் செய்வோம் என்று சொல்லிவிட்ட பிறகு டிடிவி தினகரனும் பாஜகவுடன் சேர்ந்த பிறகு அவரும் காணாமல் போயிட்டாரு. இப்படி ஒவ்வொருத்தராக வந்து அதிமுகவை எதிர்த்து இல்லை எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து அரசியல் செய்கின்ற போது காணாமல் போய்விடுகின்ற போது அவங்களுடன் சேர்ந்துக்கிட்டு நாம் என்ன பண்ணுறது? இத்தனை நாளும் திமுகவை எதிர்த்து விட்டு இன்னைக்கு திமுகவில் போய் சேர்த்துங்கன்னு சொன்னால் சேர்த்துக்குவாங்களா? அதுலேயும் நேருக்கு எதிராக நாம் போய் திமுகவில் இருந்துக்கிட்டு அரசியல் செய்ய முடியுமா? அதனால் அதிமுகவில் இருந்தாவது அடுத்தது வெற்றி பெற்று விடலாம் என்பதற்காக மீண்டும் எடப்பாடி பழனிசாமி நோக்கி வருகின்றார் வெல்லமண்டி நடராஜன். அதனால் பன்னீர்செல்வம் கூடாரமானது ஒட்டுமொத்தமாக காலியாகிறது. குஷியில் இருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. என்னவோ எச்சரிக்கை விடுத்தாங்க எடப்பாடி பழனிசாமின்னு சொன்னியப்பா அப்படின்னு கேட்பீங்க. ஆமாங்க, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அதிகாரப்பூர்வமற்ற தகவல்களை, அதிமுக தொடர்பான தவறான விஷயங்களை எங்க அனுமதியின்றி பேசாதீங்க அப்படின்னு ஊடகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான கட்டளையிட்டு இருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. அது மட்டும் கிடையாதுங்க, அதிமுக தொண்டர்களும் சரி தேவையில்லாமல் ஊடகத்திடத்துல பேச வேண்டாம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
இப்போ திமுகவில் இல்லாத உட்கட்சி பூசலா அதிமுக கிட்ட இருக்கிறது. திமுகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலை ஊடகங்கள் பேசுதா? பேச மறுக்கின்றனவே. அப்புறம் எதற்காக அதிமுக இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலை மட்டும் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நம்முடைய உதயநிதி அவர்களுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலாக இருந்தாலும் சரி, திருச்சி சிவா KN Nehru அவர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலாக இருந்தாலும் சரி, பிறகு அன்பில் மகேஷ் திருச்சியில் KN நேருக்கு இடையில் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலாக இருந்தாலும் சரி, கோவை, காஞ்சிபுரம், திருநெல்வேலி என்று பல இடங்களிலும் சரி மேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதவி விலகிருக்காங்க மற்றும் மேயர்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஆட்சியில் இருக்கின்ற போது திமுகவில் ஏகப்பட்ட உட்கட்சி பிரச்சனை இருக்குது. இது எல்லாம் நீங்கள் பேசுகிறீங்களா? ஊடகங்கள் பேச மறுக்கின்றனவே. ஆனால் அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி போட்டு ஒன்றுமில்லாத ஊதி பெருசாக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இனிமே வந்து அதிகாரப்பூர்வமற்ற அதிமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்களை தயவு செய்து பேசாதீங்க அப்படின்னு ஊடகங்களுக்கு எச்சரிக்கை விடுத்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கும் பார்த்துங்கோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுகவில் ஏகப்பட்ட உட்கட்சி பூசல் இருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் அதே கட்சியிலே இருக்கிறாங்க. என்னதான் உட்கட்சி பூசல் திமுகவுக்குள்ளே இருந்தாலும் அவங்க கட்சிக்குள்ளே தான் இருக்கிறாங்களா கண்டி அவங்க கட்சி விட்டு போல. இரண்டாவது, என்னதான் உட்கட்சி பூசல் என்று இருந்தாலும் நீ பெரியவனா நான் பெரியவனா என்று அடிச்சுக்கிட்டாலும் கடைசியில் தேர்தல் என்று வந்தால் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையெல்லாம் தூக்கி ஓரம் வைத்து விட்டு கட்சிக்காக உழைக்கிறாங்க. ஆனால் அதிமுகவில் உட்கட்சி பூசலானது சின்னதாகவே இருந்தாலும் சரி கட்சிக்காக உழைப்பது கிடையாது. என்னதான் சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூட எடப்பாடியுடைய தலைமை ஏற்றுக்கிட்டு ஒன்றா இருப்பதும் கிடையாது. மூன்றாவது, என்னதான் உட்கட்சி பிரச்சனையாக இருந்தாலும் சரி திமுகவது பெருசாக வெளியே தெரிவது கிடையாது. ஆனால் யார் உட்கட்சியில் பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்களே வந்து மீடியா கிட்ட பேசிட்டு போயிடுறாங்க. அதிமுக சின்ன விஷயமா இருந்தாலும் அதை பெருசாக வெளியில் பேசுவது கட்சிக்காரங்க தான் அதிமுகவில். அதனால் அதிமுக இருக்கக்கூடிய வாயை மூடணும்னு வச்சுங்களேன், பிறகு உட்கட்சி பிரச்சனை அது வெளியே வராது. திமுகவில் உட்கட்சி பிரச்சனை இருக்குது. ஆனால் அப்படி இருந்தாலும் தேர்தலேருந்து வந்துட்டா எல்லாரும் ஒற்றுமையாக வேலை பார்க்குறாங்க. அதிமுகவில் அப்படி கிடையாது. அதனால் நாம் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, திமுகவில் உட்கட்சி பூசல் என்பதை விட அதிகார மோதல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதிமுகவில் இருப்பது உட்கட்சி பூசல், அந்த கட்சியை உடைச்சிட்டு வேற எங்காவது போகலாமா அப்படின்னு நினைக்கின்ற எண்ணம். அதிமுக தலைமையை ஏற்றுக்கொள்ளலை என்பதுதான் இதனுடைய யதார்த்தம். இல்லை உட்கட்சி பூசலை முடிவுக்கு கொண்டு வந்து அவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி இன்னும் சரியாக வேலை பார்க்கல என்பதுதான் கள யதார்த்தம். அதனால் ஊடகத்தை மிரட்டுவதோ இல்லை கட்சிக்காரங்களை மிரட்டுவதோ இது சரியாகாது. அடுத்த முறை தேர்தலில் நின்று வெற்றி பெறுவதற்கான வியூகத்தை வகுக்க வேண்டும் எடப்பாடி பழனிசாமி. ஒரு வெற்றி பெற்றால்தான் அதிமுக ஒருங்கிணையும், உட்கட்சி பூசலும் ஒழியும். என்னங்க சொல்கிறது? இல்லைனா யாரையும் மிரட்டிட்டு இருந்தால் ஒழியாது என்பது என்னுடைய கருத்து. நன்றி நண்பர்களே.